அந்த சகரியா பன்னிரெண்டு ஆறுல நீங்க வாசிக்கும் போது அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை ஆண்டவர் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றார். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். அப்படிதானே சொல்றாங்க, அந்த வார்த்தை அப்படிதானே இருக்கு. அங்க பாருங்க, ஆம், Jerusalem shall be inhabited again in her place in Jerusalem. அப்படின்னா என்ன அர்த்தம்? எருசலேம் எருசலேம் இருக்கிற இடத்தில் அதே இடத்தில் மீண்டுமாக ஸ்தாபிக்கப்படும். ஸ்பிரிச்சுவல் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, எருசலேம் இஸ்ரவேலுடையதான தலைநகரம், கேபிட்டல் சிட்டி. நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இது அவங்க கைக்கு வந்துச்சு. ஆனால் கேபிட்டலாக மாறல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நம்ம உலக காரணம் இருக்கு. ஆனா நான் எப்பவும் சொல்ற மாதிரி ஸ்பிரிச்சுவலா யோசிச்சீங்கன்னா கர்த்தர் அனுமதி கொடுக்காமல் ஒரு பட்டணம் தலைநகராக மாறாது. கர்த்தருக்கு ஒரு டேட் இருக்கு, ஒரு இயர் இருக்கு, அப்பதான் கர்த்தர் அதை மாத்துவார். நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல எருசலேம் வந்துச்சு, ஆனால் அது மீண்டும் கேபிட்டலாக மாறல. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஐம்பது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. இங்க இருக்கு பாருங்க, எருசலேம் குடியேற்றப்பட்டிருக்கும். ஆண்டவர் சொன்ன மாதிரி குடியேறியாச்சு, முழுக்க முழுக்க ஜனங்கள் வந்துட்டாங்க எருசலேமுக்குள்ள. ஆனால் தலைநகராக மாறவில்லை. இது Trump recognise Trump to recognise Jerusalem as Israel's capital. இஸ்ரேலை எருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, ரெக்கக்னைஸ் பண்றாரு. இது எவ்வளவு பெரியதான விஷயம் தெரியுங்களா? கவனிங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிறதான காட்ஸ் ஹேண்டை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. சகரியா பன்னிரெண்டு மூணு முதல் ஆறு வசனத்துல உள்ள தீர்க்க தரிசனம் இப்பதான் டூ தௌசண்ட் எயிட்டீன் நம்ம ஜெனரேஷன்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்த யூஎஸ்க்கு பிரசிடண்டா வரவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த யூஎஸ்ல இருக்கிற யூதர்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க. என்னன்னு கேட்டா, நான் திருப்பி பிரசிடண்டா வந்தேன்னா இஸ்ரவேலுக்கு தலைநகரா எருசலேமை நாங்க என்ன பண்ணுவோம், ரெகக்னைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஆஹ், ரொனால்ட் ரீகன் ஒருத்தர் இருந்தார், அவரு காலத்துல இருந்து இது நடக்குது. ஆனா தலைநகரா மாத்தவே மாட்டாங்க, அதை மாத்தவே மாட்டாங்க. அப்படியே அவங்கவுங்க வந்துருவாங்க, அதுக்கப்புறம் மறந்துருவாங்க. சரியா ஐம்பதாவது வருஷம் donaldtrump வராரு. உங்களுக்கு தெரியும், தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல இருக்கு, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறது யாரு? கர்த்தர். அது எந்த நாடா இருக்கட்டும், அந்த பிரசிடென்டோ பிரைம் மினிஸ்டரோ கொண்டு வர்றது கர்த்தருடைய வேலை. நம்ம வேணா சொல்லிக்கலாம், நாங்க தான் ஓட்டு போட்டோம், நாங்க தான் அந்த மிஷின்ல போய் அமுக்கணும், இல்ல நாங்க தான் சீட்டு போட்டோம், ஓட்டு சீட்டு போட்டோம், என்ன வேணா சொல்லிக்கலாம். ஆனா பைபிள் படி ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர். ஒரு சிலர் கேட்பாங்க, அப்ப நான் ஆண்டவர் மிஷின்ல கை வச்சாரா? எங்க ஊர்ல இந்தியால ஒரு ப்ராபசி நடந்துச்சு, நல்ல ப்ராபசி. அவங்க ஒரு ஆளை சொன்னாங்க வருவாங்கன்னு சொல்லி, ஆனா அவர் வரல, வேற ஒருத்தர் வந்துட்டாரு.
அப்போ அந்த ப்ராஃபட் சொன்னாரு, ஏன் அவர் வரலன்னா ஆண்டவர் சொன்ன மாதிரி அவர் தான் வந்திருக்கணும். ஆனா இந்த ஆளு நடுவுல போய் மிஷின்ல கோளாறு பண்ணிட்டாரு. மிஷினை என்ன பண்ணிட்டாரு, அவர் கையகப்படுத்தி கள்ள ஓட்டு போட்டு, அதனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா வேற ஆள் வந்துட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா காட்ஸ் வேர்டை விட மிஷின் ஸ்ட்ராங்னு அர்த்தம். அதான் அர்த்தம், காட்ஸ் வேர்டை விட மிஷின் மால் ஃபங்க்ஷனிங் ஸ்ட்ராங். அப்போ இது ஏதோ தப்பு நடக்குது பாருங்களேன். இப்பவும் சொல்றேன், நீங்க மிஷின்ல போடுங்க, இல்ல சீட்ல போடுங்க, இல்ல என்ன மெத்தட் வேணா வச்சுக்கோங்க, பிரசிடென்டோ பிரைம் மினிஸ்டரோ யார் வேணா இருக்கட்டும், அதை கொண்டு வருவது கர்த்தர். இன்னை வரைக்கும் அது எப்படிங்க கர்த்தர் கொண்டு வராருன்னு சொல்றீங்க? கர்த்தர் மிஷின்லயும் கை வைக்க மாட்டாரு, சீட்லயும் கை வைக்க மாட்டாரு. போடுறவனுடைய இருதயத்துல கர்த்தர் கை வைப்பாரு. மொத்த பேருடைய இருதயத்தை யார் பக்கம் திருப்பணும் என்பது கர்த்தர் கரத்துலதான் இருக்கு. கர்த்தர் யார் பக்கம் திருப்புறாரோ அவங்க எல்லாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன் ஓட்டு போட்டாங்கன்னே தெரியாது. திடீர்னு பாத்தீங்கன்னா நல்லவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம எவன் வரமாட்டான்னு நினைக்கிறோமோ வந்துருவான் திடீர்னு. அப்படி வந்தவர் தான் ட்ரம்ப். ட்ரம்ப் வரவே மாட்டாருன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா அவருக்கு எதிர்த்தா நின்னது யாருன்னா ஹிலாரி கிளின்டன், கிளின்டனுடைய ஒய்ஃப். அந்த அம்மா வந்து ஃபாரின் மினிஸ்டரா இருந்தவங்க, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஏத்து நின்ன ட்ரம்ப்புக்கு பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரியாது. அது மட்டும் இல்ல, அவர் கொஞ்சம் ஜாலியான மனுஷன். அவர் பாட்டு இறங்கி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாரு, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்ப அமெரிக்கால என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆள் எதுக்கு வந்து நிக்கிறாரு, இந்த ஆள் தோக்க போறாரு அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பார்த்தா திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு. ஏன் ட்ரம்ப் ஜெயிச்சாரு? எல்லாருக்கும் சந்தேகம், ட்ரம்ப் அப்படி ஜெயிச்சிட்டாரு இப்படி ஜெயிச்சிட்டாருன்னு. யாரும் ட்ரம்ப் ஜெயிச்சதை ஒத்துக்கவும் இல்லை. ஆனா எனக்கு மட்டும் ஒரு நம்பிக்கை இருக்கு, கர்த்தர் கொண்டு வந்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். சில நேரத்துல ஆண்டவர் அறிவாளியும் கொண்டு வருவாரு, சில நேரத்துல ஆண்டவர், நான் சொல்லல, நான் அப்படி சொல்றது இல்ல, ஆனா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப நல்லவங்க. சில நேரத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அறிவாளி ஒரு நாட்டை உருவாக்கணும்னா அறிவாளியும் கொண்டாந்துருவாரு. ஒரு நாட்டை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணா மோசமான ஆளையும் கொண்டாந்துருவாரு. இப்ப ட்ரம்ப்பை கொண்டாந்துட்டாரு. எல்லாரும் ஏன் தான் ட்ரம்ப் வந்தாரு வந்தாருன்னாங்க. ட்ரம்பால மட்டும்தான் ஒரு வேலையை செய்ய முடியும். என்ன தெரியுமா, எல்லா அறிவாளியும் என்ன பண்ணுவாங்கன்னா யோசிச்சு செய்வாங்க. ட்ரம்ப் மட்டும் செஞ்சுட்டு யோசிப்பாரு. அது ட்ரம்பால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. நிஜமா தான் சொல்றேன் உங்களால. இப்பவும் பாருங்களேன், செஞ்சுட்டு செஞ்சுட்டு யோசிப்பாரு, திருப்பி அவரே வாபஸ் வாங்குவாரு செஞ்சுட்டு. இந்த குணம் தான் கர்த்தர் அவரை யூஸ் பண்றதுக்கு ஒரு குணமா இருந்துச்சு. ட்ரம்ப் சொல்லிட்டாரு, நான் ஜனாதிபதியானா இஸ்ரவேலுக்கு தலைநகரா எருசலேமை கொண்டாடுவேன்னு சொன்னார். உடனே எல்லாரும் சொன்னாங்க, சும்மா எல்லாரும் மாதிரி தான் இவரும் சொல்றாரு போற. பார்த்தா இவர் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்ச உடனே கேட்டாங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்களே, இனி எருசலேமை தலைநகரா மாத்துவீங்களான்னு. உடனே அவரு சொன்ன மாதிரி செஞ்சிடலான்னாரு. இது எல்லாரும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, இந்த ஆளு செஞ்சாலும் செஞ்சிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இதான் நீங்க பாக்குறது. இப்ப வாசிங்க, சகரியா பனிரெண்டு மூணு நாலு வாசிங்க பாப்போம். சகரியா பனிரெண்டு மூணு நாலு.
ம் எருசலேமை சகல ஜனங்களுக்குள்ளும் பாரமான கல்லாக்குவேன். ம் பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய். இங்க இருக்கு பாருங்க, ஏறக்குறைய ஐம்பது நாடுகள் அட்டஸ்டிச்சு. அரபு நாடுகள் இருபத்தி ரெண்டு, யூரோப்பியன் யூனியன் ஒரு இருபத்தெட்டு, எல்லாரும் அதுக்கு அகைன்ஸ்டா கூடி எருசலேமை தலைநகரா மாத்த கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டாங்க. போட்டது மட்டுமல்ல, யூஎன்ல போய் அந்த ரெசல்யூஷன் கொண்டாந்தாங்க. அதுல எவ்வளவு எதிர்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க ட்ரம்புக்கு? நூத்தி முப்பத்தி ஆறு நாடுகள் எதிர்ப்பு. கவனிங்க, நான் சொல்றது எல்லாமே பைபிள்ல உள்ள சம்பவத்தினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். நூத்தி முப்பத்தி ஆறு நாடுகள் எதிர்ப்பு. ட்ரம்புக்கு அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் எட்டு பேரும் என்னமோ தான், அவ்வளவுதான். இதுல நடுநிலைமை கொஞ்சம் பேர் எதுக்குமே போடாம இருப்பான்ல, அவன் ஒரு முப்பது முப்பத்தி ஆறு பேரு. இவன்லாம் எதுக்குமே வரமாட்டான். அத கணக்கிலே வச்சுக்கூடாது இவங்க எல்லாத்தையும். ஏன்பா அன்னைக்கு நீ வரலன்னா I was suffering from ஃபீவர்மா. இந்த இருக்காங்களா ஒரு முப்பத்தஞ்சு பேர். நூத்தி இருபத்தி எட்டு நாடுகள் அகைன்ஸ்ட் ட்ரம்புக்கு, அதாவது அந்த தீர்மானத்துக்கு ஃபேவர், எருசலேமை தலைநகரா மாத்தக்கூடாதுன்னு ஃபேவரா நூத்தி இருபத்தி எட்டு நாடு. அதே நேரத்துல அகைன்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாடு. இப்போ ஐநாவை பொறுத்த வரைக்கும் எருசலேமை தலைநகராக என்ன செய்ய முடியாது, மாத்த முடியாது, தீர்மானம் போட்டாச்சு. ஆனால் வேதம் சொல்லுது, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாய் எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு இருக்கு. கவனிங்க கவனிங்க, அந்த இடத்துல இவங்க எல்லாருமே நூத்தி இருபத்தி எட்டு நாடு அவங்களுக்கு அகைன்ஸ்ட். இப்போ பைபிள் சொல்லுது, எருசலேம் திரும்பவும் அதே ஸ்தானத்துக்கு தலைநகராக மாற்றப்படும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த ப்ராபசியை எப்படி நிறைவேறுதுன்னு கேளுங்க. இப்ப ஐநா சபையில ஒரு அஞ்சு நாடுகளுக்கு மட்டும் ஒரு பவர் உண்டு, வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. யுஎஸ்க்கு, யூகேக்கு, பிரான்ஸ்க்கு, ரஷ்யாவுக்கு, சைனாவுக்கு, இந்த அஞ்சு நாடுகளுக்கு மட்டும் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் வீட்டோ பவர். வீட்டோ பவர்னா என்னன்னு கேட்டா, எந்த தீர்மானம் வந்தாலும் சரி, இந்த அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் முடியாதுன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், யாரும் கேட்க கூடாது. ஏன்னா அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல அந்த அஞ்சு நாடுகளும் ஃபேவர் பண்ணி யூஎன் ஃபார்ம் பண்றதுக்கு காரணமா இருந்தாங்க. அதனால இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் அப்படி ஒரு உண்டு, அதுக்கு பேர் வீட்டோ பவர். இந்த தீர்மானம் வந்த உடனே பொதுவா இந்த வீட்டோ பவரை இந்த நாடுகள் எப்ப யூஸ் பண்ணோம்னா, தங்கள் நாடுகளுக்கு அகைன்ஸ்டாக யாராவது வந்தா என்ன செய்வாங்க, அந்த அந்த தீர்மானத்தை கொலாப்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனா ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, இந்த தீர்மானத்தை வீட்டோ பவரை யூஸ் பண்ணார். யூஸ் பண்ணிட்டு சொன்னாரு, இந்த தீர்மானம் செயலிழந்து போகிறது, இஸ்ரவேலுக்கு தலைநகரம் எருசலேம் தான் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு பிறகு நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறியது. அல்லேலூயா. ஒரு மனுஷனை கொண்டு கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருந்தார். நூத்தி இருபத்தி எட்டு நாடு அகைன்ஸ்ட். அந்த தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் பண்ணுகிற தேவன் எப்பேற்பட்டவர் தெரியுமா? நூத்தி இருபத்தி எட்டு நாடு அகைன்ஸ்டா இருந்தாலும் சரி, அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். அதுக்கு கர்த்தர் யார வேணாலும் யூஸ் பண்ணுவார். அது ஒரு கிதியோனா இருக்கும், இல்ல ஒரு ட்ரம்பா இருக்கும். நாம கிதியோனை ஒத்துப்போம் ஒரு ஆள் தான் சொல்லி. ஆனா ஒரு ட்ரம்பை வச்சு கர்த்தரால செய்ய முடியும். இப்ப செஞ்சிருக்கிறார் கண்ணுக்கு முன்னாடி. அதே தான் சொல்றேன், பல நேரங்களிலே பல விஷயங்களிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுவார், இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா சூழ்நிலை ஆப்போசிட்டா இருக்கும், நடக்காத சூழ்நிலையா இருக்கும். யோசேப்பு கிட்ட சொல்லிட்டாரு, உன்னுடைய பதினோரு சகோதரர்களும் உன்னை என்ன செய்வாங்க, வணங்குவாங்கன்ட்டாரு. மறுநாள் இவர் நம்பிக்கையா பதினோரு பேரையும் பார்க்க போறாரு. நம்ம போனவொடனே அத்தனை பேர் இப்ப என்ன பண்ண போறான், காலில் உழ போறான், ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா பதினோரு பேரும் தூக்கி போட்டு மிதிக்கிறான். அதுல கொஞ்சம் பேர் தூக்கி குழியில தூக்கி போட்டான், கொஞ்சம் பேர் தூக்கி வெளிநாட்டுக்கு வித்துட்டான். இவர் போகும்போது என்ன நினைச்சிருப்பாரு, உங்களை நம்பித்தானே வந்தேன், நீங்க தானே சொன்னீங்க பதினோரு பேர் என்ன செய்வாங்க, வணங்குவாங்கன்னு. ஆனா இப்ப பதினோரு பேருமே அடிக்கிறானே, என்ன சாகடிக்க பாக்குறானே, பத்தாவதுக்கு என்ன வித்துட்டானே, இப்ப நான் எகிப்துக்கு போயிட்டேன், இனி அவனை என்ன வணங்குறதுக்கு என்ன இல்ல, வாய்ப்பே இல்ல. அவன் வேற ஊர்ல இருக்கான், நான் வேற ஊர்ல இருக்கேன், அவன் என்ன செய்ய என்ன செய்ய முடியாது, வணங்கவே முடியாது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை பொய்யா போயிற்றோ நமக்கே தோணும். சரின்னு அங்க ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போனா அந்த அம்மா இல்லாத போல சொல்லி புடிச்சு கொடுத்துருச்சு. இப்ப ஜெயிலுக்கு போயிட்டாரு. இப்ப ஜெயிலுக்கு போய் அங்க ரெண்டு பேர் இருக்கான். அவனுக்கு நல்லது பண்ணா அவன் இவனை மறந்துட்டான். யோசித்து பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நிலைமைய. நீங்க நிறைய நேரத்துல நினைக்கிறீங்கல்ல, கர்த்தர் சொன்னாரு ஒண்ணுமே நடக்கல, உங்களுக்கு அது நடக்கல, இவனுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. ஆப்போசிட். இவன் செய்யறதெல்லாம் தீமையா போகுது. ஆனால் எதுவுமே தீமை அல்ல. ஒரு நாள் வந்தது, இவனை எகிப்துக்கு பிரதமராக மாத்தினார். இவன் போய் தன்னை வணங்குவாங்கன்னு எதிர்பார்த்தா கர்த்தர் என்ன பண்ணார்னா, இவன் இருக்கிற இடத்துக்கு பதினோரு பேரையும் வர வச்சு அத்தனை பேரையும் வணங்க வைக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருந்தார். அவர் சொன்ன வாக்கு தத்தம் நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்கும். அது என்ன சொன்னாலும் சரி, வானம் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நிறைய பேருக்கு அந்த விசுவாசம் தான், நிஜமாதான் சூழ்நிலை அகேன்ஸ்டா தான் இருக்கு, நடக்காதுன்றாங்க, மெடிக்கலி சொல்லிடுவாங்க ரிப்போர்ட், நோ சான்ஸ், குழந்தையே கிடையாது, இந்த தலைமுறையில உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றான். நான் எப்பவுமே சொல்லுவேன், அந்த ரிப்போர்ட்டை வாங்கிடணும், கொடுத்த ரிப்போர்ட்டை என்ன பண்ணிடணும், வாங்கிடணும். அல்லது எந்த என்ன குழந்தைக்கு மட்டும் இல்ல, எது ஒண்ணும் வாங்கிடணும். வாங்கி அப்படியே பரலோகத்துக்கு நேரம் தூக்கி பிடிக்கணும். ஆண்டவரே மெடிக்கலி நோ சான்ஸ் சொல்லிட்டாங்க, இப்பதான் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அது வரைக்கும் அவர் அமைதியா தான் இருப்பாரு. ரிப்போர்ட் வந்த பிறகு கர்த்தர் கிரியை செய்வார். பார்த்தா உங்களுக்கு குழந்தை இருக்கும். இப்ப டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா குழந்தை இருக்கும். அந்த ரிப்போர்ட்டும் இருக்கும், இந்த ரிப்போர்ட்டும் இருக்கும். ரெண்டுத்தையும் டாக்டர் மாறி மாறி பார்ப்பாரு. பார்த்துட்டு ஒன்னே ஒண்ணு சொல்லுவாரு, it's medical miracle. அவ்வளவுதான் அவங்களால சொல்ல முடியும். அதை தாண்டி வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. இப்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு ஆறு வயசு பிள்ளைக்கு சி ஃபோர் ஸ்டேஜ் கேன்சர் இருந்தது. டாக்டர் சொல்லிட்டாங்க பிழைக்காது, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் அப்படின்ட்டாங்க. நாலு வயசு ஆறு வயசு அந்த பிள்ளைக்கு சொல்லிட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க. ஆனா அந்த பிள்ளை சொல்லுது, ஏசப்பா எங்கிட்ட சொல்லியிருக்காரு சுகமாக்கி தருவேன்னு சொல்லி. அந்த பிள்ளை சொல்லுது, ஆபரேஷன் தியேட்டர் கூட்டு போறாங்க, தலைய ஸ்கல் ஓபன் பண்ணி நடக்குது ஆபரேஷன். அவங்க சொல்லிட்டாங்க செவன்டி டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் பிள்ளைய பத்தி நாங்க கேரண்டி கொடுக்க முடியும், என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆபரேஷன் பண்ண நாலாவது மணி நேரம் பிள்ளை எழுந்திருச்சு உட்காந்து கையை தட்டி பாட்டு பாடுது. வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு. நான் போன சர்ச்சில் நடந்த சம்பவம் இது. நான் ஜெபம் பண்ணல, அங்க போனப்போ அவங்க சொன்னாங்க அந்த அந்த சாட்சி. அந்த பிள்ளையை கூட்டு வந்து காட்டினாங்க, அந்த வீடியோ காட்டுறாங்க. நாலாவது மணி நேரம் பிள்ளை உட்காந்துருக்கு, மொட்டை அடிச்சிருக்கு, ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க, உட்காந்து பாட்டு பாடுது. அப்ப கேக்குறாங்க எப்படி என்ன நடந்துச்சுன்னு. அந்த பிள்ளை சொல்லுது, எல்லா டாக்டர்ஸும் சுத்தி நின்னாங்க, நடுவுல ஏசப்பா நின்னாரு. அவர் சொன்னாரு, உனக்கு ஒண்ணும் ஆகாது, பயப்படாதுன்னு சொன்னாரு. நான் கண்ணை மூடிட்டேன், அவ்வளவுதான். இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார். இன்னைக்கும் கர்த்தர் சுகமாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன வாக்கு பண்ணாலும் சரி, கர்த்தர் பண்ண வாக்கு தத்தம் மட்டும்தான் நடக்கும், நிறைவேறும். அல்லேலூயா.